சம்மர் சீசன்லேயும் செடி வந்து சூப்பராக பூ பிடிக்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். என்ன அப்படின்னா, அந்த செடிக்கு கீழே இருக்கிற பில்லு பூடெல்லாம் பிடுங்கி விட்டுட்டுங்க. அந்த பில்லு பூடை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க, அதை அப்படியே ஓரமாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அந்த மண்ணை வந்து லைட்டாக மேல் டாப்பில் கொத்து போட்டு சுரண்டி விடுங்க. நீங்கள் க்ரோ பேக்கில் வச்சுருந்தீங்கனாலும் லைட்டாக ஏதாவது குச்சி வச்சு கீறி விடுங்க. ரொம்ப வேர் வரைக்கும் கீறாதீங்க, லைட்டாக மேலே மட்டும் கீறி விடுங்க. இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த மண் மேல் மண் வந்து நல்லா பொது பொதுன்னு இருக்கும். அப்போ வந்து நீங்கள் இந்த பிடுங்கி வச்ச பில்லு பூடையெல்லாம் மறுபடியும் அந்த மண் மேலேயே போட்டு தண்ணி ஊற்றி விட்ருங்க. அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா மண் பொது பொதுன்னு இருக்கிறதுக்கு நல்லா தண்ணியும் நிறையா உறிஞ்சும். தண்ணி நிறையா உறிஞ்சிட்டு செடியை சுற்றி வந்து குளு குளுன்னே இருக்கும். நம்ம வந்து அந்த செடிகளையும் வந்து அதாவது நம்ம பில்லு பூடு பிடுங்கினதையும் மேலேயே போட்டிருக்கங்காட்டி அந்த ஈரம் வந்து சீக்கிரம் காயாது, பூமிக்கு வந்து மூடாக்கு போட்ட மாதிரி இருக்கும். அதனால செடி வந்து குளிர்ந்தே இருக்கிறனால நல்லா அரும்புகள் விட்டு நல்லா பூ பிடிக்குங்க. நீங்கள் இன்னொன்று பண்ணணும் என்ன அப்படின்னா, அந்த ஓலையெல்லாம் வந்து தலை ஓலை இருக்கும் இல்லைங்க, அதையும் வந்து செடியை சுற்றி நட்டு விட்டுருங்க. ஏன்னா செடிக்கு வந்து வெயில் தாக்கம் கம்மியாக இருக்கிறதுக்காக. எங்கள் ஊர் பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 103 டிகிரிங்க வெயிலோட அளவு. அதனால வந்து நீங்கள் அந்த ஓலையை சுற்றியும் நட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த செடிக்கு தேவையான ஓரளவுக்கு நிழல், பார்ஷியல் வெயில் பார்ஷியல் நிழல் கிடச்சிரும். நீங்கள் சம்மர் டைமில் வந்து செடிக்கு வந்து உரமெல்லாம் கொடுக்க வேண்டாம். சம்மர் டைமில் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து ஏற்கனவே வந்து அதை தழையறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால நீங்கள் சம்மர் டைமில் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து அதுக்கு அந்த தழைஞ்சி அதை ஏற்றுக்கிற அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், செடி வரல பார்க்கும். அதனால் நீங்கள் எப்போவுமே சம்மர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாலே கொடுத்துருங்க உரம் கொடுக்குற மாதிரி இருந்தால். அப்புறம் இல்லாட்டி சம்மர் முடிஞ்ச அப்புறம் கொடுங்க. பெஸ்ட் மழை காலத்தில் கொடுக்குறதும் நல்லது தாங்க. இல்லாட்டி மைல்டான உரமாக கொடுங்க. அந்த டிஏபி மெயினாக செடிக்கு நல்லா பூ பிடிக்கிறதுக்கு டிஏபி தான் கொடுப்பாங்க. இது வந்து சம்மர் டைமில் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன் நான். ஏன்னா வந்து அந்த செடிக்கு வந்து ரொம்ப உரம் கொடுத்து அது இது கருகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் எதுவாக இருந்தாலும் ஒரு அளவு தான். இந்த வெயிலில் வந்து உரம் கொஞ்சம் கம்மியாக கொடுங்க. இந்த மாதிரி கார்டன் ரிலேட்டட் வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.